ஆமா,
இந்த பிள்ளைக்கு நல்ல ஒரு வாகனம் வாங்கணும் சாமி.
வண்டி ஒரு சுத்து சுத்து,
ஆமா. ஏன்
சின்ன வண்டி போதும்.
சின்ன
ஆமா, நான் சொல்ற வண்டியை வாங்கத்தான்.
ஏதாவது ஒரு வண்டி கிடைக்கிற மாதிரி பண்ணுங்க.
ஆமா, புல்லட்டு வாங்கினேன்னா சாண்டு போட முடியாம காலில் விழுந்துரு வடக்கு வடக்குன்னு உதஞ்சுக்கிட்டு கிடப்ப.
சரிங்க சாமி.
எக்ஸல் வாங்கினா ஆயில் ஊத்தி பெட்ரோல் போடணும், ஓடுமுடா.
ஆமா ஆமா
சைக்கிள் வாங்கினா பக்கத்து வீட்டுக்காரன் பஞ்சர் ஆக்கிருவேன்.
ஆமா சாமி.
கோவிந்தாவா, நானோட அழகுமலை வர்ணிப்பு கடை வந்திருக்கேன்.
சரிங்க சாமி.
ஆமா, சைக்கிள் வாங்கினேன்னா பக்கத்து வீட்டுக்காரன் பஞ்சர் ஆக்கிருவேன்.
ஆ ஆமாங்க சாமி.
அதனால நான் பத்த மகளை நொங்கு வண்டி செஞ்சு தெரு தெருவா கவட்ட கம்பள ரிங்கு ரிங்குன்னு ஓட்டுடும். நல்ல வண்டி.
நல்ல வண்டி
ஒரு வீல் புடுங்குச்சுன்னா அடுத்த வீல் சொல்லிட்டு போயிடலாம்.
போயிட்டே இருக்கலாம்ல.
வாப்பா,
ஆமா. ஐயோ, அந்த புள்ள பயந்துருச்சு பாவம்.
கருப்பு ரொம்ப உக்கிரமா இருக்கான்.
ஏய் கருப்பேன் அங்கே இருக்கான்.
இல்லப்பா வச்சிருக்கேன்.
அங்க நேரம் சன்னதியை பாரு ஐயா.
ஆமா வாப்பா, நீ வாத்தா.
நான் ஐயோ
சாமி, இந்த பிள்ளைக்கு வீடு கட்டணும்.
நான் கொத்தனார் வேலையா பாக்குறேன். சரி தவிடுத்தா, நான் சொல்ற வீட கட்டுடா. மாடி வீடு கட்டினேனா வெயிட்டு தாங்காம மடமடன்னு சரிஞ்சிருமுடா.
சரிப்பா.
ஐயோ பாவத்தை.
மண்ணு வீடு கட்டினேன்னா மழை பெஞ்சு கரைஞ்சிரும்.
சரிங்க சாமி.
கூரை வீடு கட்டினேன்னா பிடிக்காதவன் பிளாக்கில் கட்டிங்க போட்டு தீய வச்சு விட்டுருவேன்.
சரிங்க சாமி.
அதனால நான் பத்த மகளை புதுக்கோட்டை பிளாட்டு பாரத்திலேயே படுத்துக்கடா.
அப்படியா?
கரண்ட் புள்ளி வீட்டு வாடகை எதுவும் கிடையாது.
ஆ
நினைச்ச நேரம் படுத்து எந்திரிச்சு போயிடலாம்.
அப்படியா?
இடையில ரெண்டு பேரும் வருவாங்க.
அப்படியா? வர சொல்லு. ம்
வாப்பா, வேமா வாங்கப்பா.
ம் ம் சாமி, இந்த பையன் இப்படி கச்சேரியிலே பாடி இப்ப மைக்க நல்லா நிமித்தி பிடிப்பா. நேரம் நில்லுப்பா நீ. ஐயோ
என்ன பெரிய கோபத்தாடி சாமி வருது.
ஆமா, உன் சாமி அதிகம் போட்டு அதான் சாமி இருங்க
போப்போம். டேய்,
அள்ளி போட்டாத
இருங்க இருங்க.
ஒழுக்கமா நிக்கிற சின்னம்படி கண்ணில் ஓட்டு போடுவேன். உனக்கு என்ன போகிற?
இந்த பையன் கச்சேரியில பாட்டு பாடி சம்பாதிக்கிறது பத்தலையா?
சரிதா,
அந்த புள்ள பத்தலையா?
பொத்தலையா?
பத்தலையா?
சரிப்பா.
அந்த புள்ள விவசாயம் பண்ணணும் பாக்குது.
கைதட்டுங்க. தமிழர்கள் முதுகெலும்பே விவசாயம் தான்.
ஆமா
இன்னைக்கு விவசாயம் இல்லாம எதுவுமே கிடையாது. ஒரு விவசாயி போய் காலை சேத்துல வச்சாதான் நம்மளாம் கையை சோத்துல வைக்க முடியும்.
ஆமா,
விவசாயம் இந்த ட்ரெஸ் எல்லாம் கலட்டி போட்டு விவசாயம் பண்ணு. ஜெகதிக்குள்ள காலை புடுங்க முடியாது.
அப்படித்தான் இருக்கும்.
ஆமா, நான் சொல்ற விவசாயத்தை பண்ணும்போது குடும்பத்தோட சாப்பிடலாம் நிம்மதியா.
அதான். ஆ ஆ
சரியாப்பா? நெல்லு போட்டீங்கன்னா பட்டிக்கு வராது, தொட்டிக்கு வராது, வாசலுக்கு வராதப்பா.
சரிங்க சாமி.
கோவிந்தோ.
டேய், தாண்டா போடுற பொருள் உங்க அப்பத்தா இளங்கொடி தெரிக்க
என்னடா உனக்கு செய்யுது இப்ப? அதான் இப்ப நேரம் நில்லப்பா, சாமி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறோம்ல.
சும்மா இருப்பா, நேரம் நின்னுப்பா. ஆமா, கம்பு போட்டீங்கன்னா களவாணி பைய களவாண்டு போயிருவானப்பா.
ஆ
சரிப்பா.
சரிங்க சாமி.
பருத்தி போட்டீங்கன்னா பள்ளிக்கூடம் போற பிள்ளைய போய் புடிங்கி திண்டு போயிருமாப்பா.
ஐயையோ
தின்னுட்டாங்களப்பா, இப்ப வரையில தின்னுட்டாங்கப்பா.
புடிங்கிட்டாங்க. வெண்டிக்காய் போட்டீங்கன்னா 100 நாள் வேலை பாக்குற பொம்பளை வெடுக்கு வெடுக்குன்னு புடுங்கி போய் வீட்டுல போய் புளிக்குழம்பு வச்சிருமாப்பா.
சரிங்க சாமி.
அதனால நான் பத்த மகனே கஞ்சா செடி போடுப்பா சென்ட்ரல் ஜெயில நேர நேரத்துக்கு.
சாமியை எங்க வந்து மல்லு கட்டுறான் பாரு. ஐயையோ
டேய், ஒழுக்கமா போட்டு பிள்ளைங்கடாச்சு. சாமி மலையா இருப்பது அடிக்கப்ப மேலத்தை.
இந்தாங்க மாட்டுறதே இல்ல
ஐயோ கேப்படா ஆடுறா என் கையில பிளிச்சிங் பண்ற போட்டா.
என்ன ப்ளீச்சிங் பவுடரா
சாமி. உங்களுக்கு இவ்வளவு நேரம் சாமி வந்துச்சு.
சாமி வந்துச்சா?
கடப்பாறை முனி வந்து இறங்கிட்டாரு.
எனக்கு இன்னைக்கு சாமி வராதங்க.
ஏன் சாமி?
ஏன்?
நான் தான் 4 நாளா குளிக்காம தர்றேனே.
ஐயோ குளிக்க.
அப்படி.